ஒப்புக்கொள்றோமா இல்லையா? இப்ப தொலைவிலே கேட்டாலும் இது இறைவன் கொடுத்த தகுதி மனிதனுக்குங்கிறோம். அதனால இறைவனுடைய இடத்துல தொலைபேசி மனிதன் கொண்டு போய் வச்சிட முடிவு பண்ணக்கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டான், இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு தாலா ரொம்ப சக்தி உள்ளவன். நாங்களும் தான் சொல்றோம் அல்லாஹ் சக்தி உள்ளவன் தான். அதனால தான் அல்லாஹு தாலா அந்த தகுதியெல்லாம் மனிதன் கொடுத்துருக்காங்கிறோம். ஹுலுக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே குறிப்பிட்ட லெவலுக்கு தான் இருக்குங்கிறீங்க. அந்த குறிப்பிட்ட லெவல் என்னங்கிறது முடிவு பண்ற அதிகாரத்தை உங்களுக்கு யாரு தந்தது? இங்க இருக்கிற மட்டும் தான் கேட்க முடியும், தொலைவில் இருந்தால் கேட்க முடியாது. அது இப்போ சொல்ல முடியாம போச்சு. தொலைவில் இருந்தாலும் இப்போ பார்க்குறோம், கேட்குறோம், எல்லாம் நடக்க தான் செய்யுது. ஒரு காலம் முன்னால் வரைக்கும் இல்லாமல் இருந்தது, இப்போ முடியுது. ஏன்? இறைவன் கொடுத்தான், முடிஞ்சு போச்சு. இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய காரியத்தை கூட வித்தியாசம் இருக்குங்கிறோம். உதாரணத்துக்கு அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாமே நான் உயிர் கொடுக்கிறேன்னு குர்ஆன்ல சொல்றாங்க. உஹ்யில் மூத்தா, நான் மரணித்தவர்களுக்கு உயிர் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இறைவனுடைய பண்பாக இருந்தாலும் கூட வித்தியாசங்கிறோம். என்ன? பீதினில்லா, அல்லாஹ் நாட்டப்பறாரு இவங்க செய்யறாங்க, இவங்களுக்கு சுய ஆற்றல் இல்லை, முடிஞ்சு போச்சு. இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பண்பை கூட நபிமார்களுக்கு இருக்குதுன்னு வரும் பொழுது வித்தியாசப்படுத்துறோம். அதே போல அல்லாஹு தாலா தன்னை பத்தி சொல்லும்போது அல் மலிக், நான் ஒரு அரசன் அப்படிங்கிறான். இன்னைக்கு சவுதி நாட்டுல மன்னர்களுக்கு அல் மலிக்கு தான். இதை கூட வித்தியாசப்படுத்துறோம். அல்லாஹ் தனக்குண்டு சொன்ன அந்த பண்பை கூட பிறருக்கு சொன்னால் கூட அரபு மொழி பிரகாரம் வித்தியாசம் இருக்கிறது. அல்லாஹ் தன்னை பற்றி அல் மலிக்குன்னு சொன்னது வேற, சவுதி மன்னர்களை நம்ம அல் மலிக்குன்னு சொல்றது வேறன்னு வித்தியாசப்படுத்துறோம். இறைவன் தனக்கு சொன்ன அந்த பண்பையை கூட வித்தியாசப்படுத்துறோமே அடுத்த ஆளுக்கு சொல்லும் பொழுது, நீங்க எல்லோரும் வழங்குகின்ற தன்மை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தான் இருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், அல்லாஹ்வுக்கு இருக்குதான் ஆதாரம் கேட்கல. அல்லாஹ்வுக்கு இருக்க போய் தானே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் வலிமார்களுக்கு நாங்க சொல்றோம். அல்லாஹ்வுக்கு அந்த தகுதி இருக்க போய் தானே நபிமார்களுக்கு அதை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறோம். அங்கே வித்தியாசப்படுத்துறாங்க. இதுதான் வித்தியாசம். நம்ம பார்க்கிறோம் சொன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்குங்க. அது போல நம்ம கேட்கிறோம் சொன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும். எவ்வளவு நீங்க அமெரிக்காவில் இருப்பவரோடு இங்க கேட்டால் கூட குறிப்பிட்ட எல்லை தான், தொலைவு உண்டு பார்க்க வேணாம். நீ அமெரிக்கா தொலைவு தான் இப்ப கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க, ஆனாலும் குறிப்பிட்ட எல்லை தான். அல்லாஹ்வுக்கு குறிப்பிட்ட எல்லைங்கிறது இல்லை. லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் போன எவரும் இல்லை. இங்க வித்தியாசப்பட்டுருது. இன்னொரு வித்தியாசம், நமக்கு பார்க்கிற தன்மை கேட்கிற தன்மையில இருக்குது, நாம உருவாக்கினதல்ல, அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ்வுக்கு இருக்கிறது யாரும் கொடுத்ததல்ல. வித்தியாசம். இப்படி வித்தியாசப்படுத்திட்டா அவன் வேறு, அவனுடைய படைப்பினங்கள் வேறுன்னு வந்துடும். அதே போல உதவி செய்தா அப்படிதான், ஒரே நேரத்துக்கு உதவி செய்ய முடியுமா? இன்னைக்கு ஒரு அதே போல சொன்னாங்க, டாக்டருக்கு காசு கொடுக்க ஒரே நேரம் அவ்வளவு பேரும் கொடுக்க முடியுமாண்டு. இவன் ஒரு ஆள் ஒரு ஆள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, அவருடைய அக்கௌண்ட்டில் பல பேங்க்ல ஒரே நேரத்தை எல்லாம் போற அவருக்கு தான் கொடுக்குறாங்க. ஒரே நேரத்தை கொடுக்குறாங்களா இல்லையா? அவர் காசாக போட்டு திணிச்சாதான் ஒரே நேரத்திலையா? ஒரே நேரத்தில் ஒரு டாக்டருடைய அக்கௌண்ட்ல பல இடங்கள்ல கொடுக்க முடியும். ஒருவருக்கு தான் போகுது, பல இடங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் ஒரு ஆதாரம் அல்லங்க. இதுவெல்லாம் அல்லாஹ் யாருக்கு இந்த தகுதி கொடுப்பானா அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவான்.